முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, வே வெற்றிவேல் முருகனுக்கு வாழ்த்துகின்றோமே. வழி காணும் ஒழுக்கமதி ஒழிப்பாதை அடக்கு தடல் ஒழிப்ப ஒளி ஒளிர் பெருவை வீசும் துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கும் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு சங்கரன் பங்கில் சிவ மயிர் தகர்கள் இடையறந்த திணை காவல் வந்தில் பதி கடல் முன் சந்தியோ உண்டரிகர இறந்து எனது இன்றும் மோதோ முரு வேல் முருகா வேல் வேல் முருகா மும்பை அணிசே பழகலை சிவாகம மேல அந்த அவங்க பேர் சேலை எடுத்து
ஆ அப்படி கூட போடவா? கீழே போடுதே.
கதிகள் கரவதினையே முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என் குண பஞ்சரனே பேராசை என்னோ பிணியில் பிணிப்பட்டு ஓராவினையேன் உழல தகுமாயன என்னை விதி அவரோதயனே முருகனுக்கு வேல் முருகா வேல் முருகா. ஷோல்டர் பேக் இருக்குல்ல, அது எடுத்துட்டு வாங்களேங்க.
ஆமா, இங்க வச்சிருவா.
ஆமாம், இங்கே வச்சிருங்க. அது தான் அது நம்ம பூ பூஜை முடிஞ்ச பிறகு தான் முடியும்.
இல்ல, தூரல் மழை பெய்ய ஆரம்பிக்க போகுது. முடிச்சாதான் பெய்யுது.
நம் லம் ஸ்ரீம் சரவணபவகம் சட்ஜோ ஜாதகம் கம் சட்ஜோ ஜாதகம் ஹிருதய பிரம்ம சிருஷ்டிகரண சுப்பிரமணிய நிர்மலாய நமக. ஓம் நம் சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் சரவணபவகம் சட்ஜோ ஜாதகம் ஹிருதய பிரம்ம சிருஷ்டிகரண சுப்பிரமணிய நிரோஜாதகம் ஹிருதய பிரம்ம சிருஷ்டிகரண சுப்பிரமணிய நிர்விகல்பாய நமக. ஓம் நம் சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் சரவணபவகம் சட்ஜோ ஜாதகம் ஹிருதய பிரம்ம சிருஷ்டிகரண சுப்பிரமணிய நிர் நித்திய திருப்தாய நம சுத்தாய நமக. ஓம் நம் சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் சரவணபவகம் சட்ஜோ நித்திய பிரதய நமக. ஓம் நம் சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் சரவணபவகம் சட்ஜோ ஜாதகம் ஹிருதய ஜாதகம் ஹிருதய பிரம்ம சிருஷ்டிகரண சுப்பிரமணிய நித்திய கல்யாணாய நமக. ஓம் நம் சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் சரவண பொன்னியம்மன் முருகனுக்கு அரகரோகரா. பொன்னி கடல் உலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகம் இணைத்தாராய் பொன் அரகரோகரா. பொன்னியம்மன் முருகனுக்கு அரகரோகரா. புலிப்பாக்கம் முருகனுக்கு அரகரோகரா. எல்லாரும் சேர்ந்து ஒரு பிரார்த்தனை பண்ணுவோம். பொன்னி பொன்னி பொன்னியம்மன் ஆலயத்து முருகப்பெருமானே சரோகரா செய்த வேலாயுத பெருமானுக்கு அரோகரா. ஈசான முகத்திலிருந்து அவதாரம் செய்யணும். கொந்தவிழ் சரண் சரண் சரணென கும்பிடும் புரந்தரன் பதிபர குஞ்சரி குயம்பர.
கப்பு கொடுத்தாங்க.